Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு மனிதனுக்கு பல வகையில துக்கம் நிறைந்தவனாய் வாழ்கிறான். துக்கத்திற்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம் இல்லை. பல வகையில அவன் துக்கமும் வேதனையும் சஞ்சலமும் நிறைந்தவனாய் வாழ்கிறான். நீதிமொழிகள் 19:13 வசனத்தை படிக்கும், மூட புத்திரனை பெறுகிற தகப்பன் துக்கப்படுகிறான். ஒரு முட்டா பிள்ளையை பெற்றுட்டு ஐயோ எனக்கு தலையெழுத்தே இந்த மாதிரி பிள்ளையை பெற்றேன்றாங்க. ஆனா இதுல கூட இன்னும் கூட பாருங்க, மனோ துக்கத்திலே ஆவி முறிந்து போகும் என்று சொல்லி அதே நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 13ஆம் சொல்லுது, மன துக்கம், புள்ள எப்படி இருக்கு, காலங்கள் சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை, வீடு இல்லை, வசதி இல்லை, படிப்பு இல்லை, இந்த மனசு துக்கப்படும் போது ஆவி முறிந்து போகும். ஏண்டா வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை, இது சளி. இன்னும் கூட அதே நீதிமொழிகளை 14:13 படிச்சுன்னா அங்க சொல்லுது, அதிக நகைப்பிலும் துக்கம் உண்டு. சொல்றாங்களா, ஊர்ல சும்மா சொல்லுவாங்க, எங்க ஊரெல்லாம் பேசிக்குவாங்க, நல்லா சிரிக்கிறேன், ஐயோ என்ன நடக்க போதே தெரியலையே அப்படின்னுவாங்க. இங்க பாருங்க, அதிக சிரிப்பிலும் துக்கம் உண்டு. நீ சும்மா சும்மா சிரிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுல செல்ஃப் கண்ட்ரோல் போயிடும். ஒரு சாவு வீட்டுல போய் சிரிச்சு பாருங்க, அது இன்னொருத்தருக்கு எரிச்சலாக துன்பமாக மாறிடும். இதைத்தான் மன துக்கத்திலே மூட பிள்ளனை பெறும்போது இல்லை அதிக சிரிப்பிலே துக்கம். நீங்க இந்த சங்கீதக்காரர் இன்னும் கூட அவர் சொல்ற பாருங்க, 35ஆம் சங்கீதம் 26 வசனம், எனக்கு நேரிட்ட ஆபத்திலே, நமக்கு ஆபத்து வந்தா ஒரு சிலருக்கு சந்தோஷம், அவங்களுக்கு மகிழ்ச்சியாயிடும். எனக்கு நேரிட்ட ஆபத்திலே அவர்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டாகும். நீ அதை கேட்டு பாருங்க, நீ செஞ்ச நன்மைக்கு தீமை செய்யும் போது துக்கம். நீ உலகத்துல துக்கம் இல்லாத மனுஷன், பாடு இல்லாத மனுஷன் இல்லவே இல்லை. பலருக்கு பலவிதமான துக்கம். இன்னொருத்தர் நல்லா இருந்தா சொல்றது இன்னொருத்தருடைய வளர்ச்சி இன்னொருத்தருடைய போராமைக்கு ஏதுவாக இருக்கிறது. அதனால தான் அன்மையான தேவ பிள்ளைகளை, இந்த துக்கம் என்பது அது நிரந்தரம் இல்லைன்னு உங்களுக்கு நான் சொல்ல வரேன். உங்க வாழ்க்கையில் இருக்கிற துக்கம் அது நிரந்தரம் இல்லை. ஒரு துக்கம் போனால் இன்னொரு துக்கம் வரும், ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை வரும். அதனாலே பரிசுத்த வேதம் சொல்லி எப்போதும் மகிழ்ச்சியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க சொல்ற மகிழ்ச்சி ஒருவனுக்கு எப்போ வரும்? அந்த மகிழ்ச்சி எப்படி நிலைத்திருக்கான், அவன் மனசுல எப்போ அந்த சந்தோஷம் பெற முடியும்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நமது பலன். அப்போ ஒரு மனுஷன் கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருக்கும்போது ஏசாயா 60:20 சொல்லுது, உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம் இருப்பார், உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். நிலையில்லாத இந்த துக்கம், நிரந்தரம் இல்லாத இந்த துக்கம் அது கொஞ்ச நேரம் நிறைய துன்பத்தை உண்டாகும். மனம் முறிஞ்சு போகும், சோர்வு உண்டாகும், அவநம்பிக்கை உண்டாகும், புலம்ப செய்யும், குறை பேச செய்யும். அதனால தேவ மக்களே, துக்கம் என்பது நிரந்தரமானது அல்ல. அதேதான் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எப்படி சந்தோஷமாய் மாறும்? சூரியனாக அது கூட அஸ்தமிக்கும், சந்திரன் மறையும், ஆனால் கர்த்தர் மறைவதில்லை, இயேசு மறைவதில்லை. நீங்க அவர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது என்ன மாதிரி சூழ்நிலையில நீங்க வந்தாலும், என்ன மாதிரி இக்கட்டில் இருந்தாலும் உங்க துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்ற முடியும். பொருளாதாரத்திலே அநேகர் இன்னும் துக்கத்திலே வாழுகிறார்கள், கண்ணீரிலே வாழுகிறார்கள், வேதனையிலே வாழுகிறார்கள். எப்படி வியாதியிலே அநேகர்கள் துக்கம். நீங்க போய் மருத்துவமனையிலே பாருங்க, எல்லாரும் அழுகையும் கண் மரண பயத்திலே அவர் துக்கத்தோடு திரிகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த துக்கத்தை நீங்கள் உங்க தலைமையில கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. அது நிரந்தரமானதல்ல. துக்கத்தை மாற்றக்கூடிய வழி பல வழிகள் தேவன் வைத்திருக்கிறார். உங்கள் துக்கம் எப்போது சந்தோஷமாய் மாறும்? இறைவனுக்கு உங்கள் வாழ்க்கை கொடுக்கும்போது, அவர் விரும்புகிற வழியிலே உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்கள் துக்கத்தை அவர் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களை லேசாக்குவேன். அப்போ உங்க துக்கத்தையும் வேதனையும் உங்களுடைய கவலையும் கண்ணீரையும் சுமக்கக்கூடியவர் இருக்கிறார். நீ எப்படிங்க நம்ம கையில கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு கணவனோ வைத்துக் கொள்ளுங்கள், மனைவி வைத்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகள் வைத்துக் கொள்ளுங்கள், பெற்று நம்ம துக்கத்தை அவர்களால் என்ன பண்ண முடியும்? கன்சோல் பண்ண முடியும், உணவுல ஆறுதல் படுத்த முடியும். ஆனா துக்கத்துக்கு முடிவுக்கு கொண்டு வர முடியாது. எத்தனையோ குடும்பங்கள் ஒருவனுடைய தவறுனாலே கணவன் மனைவி சேர்ந்து விஷம் குடித்து ஒருவனுடைய ஃபால்ட், ஒருவருடைய துக்கம் முழு குடும்பத்தை ஸ்பாயில் பண்ணுது. ஆனால் ஒரு மனிதன் ஆவிலே ஒரு நம்பிக்கை, ஆவிலே ஒரு உற்சாகம், ஆவிலே ஒரு பலம் வரும் என்றால் அத்தனை பேர்களை வாழ வைக்கும். உங்க துக்கம் உங்களை சேதப்படுத்தாதபடி, உங்க தைரியத்தையும் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் அது சேதப்படுத்தாதபடிக்கு தான் கர்த்தர் சொல்றாரு, உங்க துக்கத்தை என் மேல வச்சிருங்க, உங்க பாரத்தை என் மேல வச்சிருங்க, உங்க கவலையை வைத்திருங்க, உங்க துக்கத்துக்கு ஒரு முடிவை நான் வைத்திருக்கிறேன் சொல்லுகிறார். தேவ மக்களே, ஒருவேளை கண்ணீரோடு துக்கத்தோடு நீங்கள் திரியணும் தலையெழுத்துல. இன்னைக்கு நிறைய பேர் பைத்தியமா போகுதுங்கன்னா அந்த மன அழுத்தங்கள், மனோ துக்கத்திலே ஆவி முறி நம்பிக்கை போயிடுறாங்க. மனோ துக்கம், இந்த மனசுல இருக்க ஆழ் மனதுக்கு துக்கம், அதான் முறிந்த ஆவியை யாராலும் சரி செய்ய முடியும்? உங்க மனசு முறிஞ்சு போச்சுன்னா நீங்க வாழ முடியாத நிலைக்கு உங்க வாழ்க்கை தள்ளப்படும். தேவ மக்களே, இந்த துக்கம் தான் இன்னைக்கு அநேகரை குடிகாரர்களாகவும், அநேகரை போக்கிரிகளாகவும், அநேகர் உதாசீனர்களாகவும், சோம்பேறிகளை மாற்றுது. அவன் ஆழ் மனதில் இருக்கிற துக்கம், அந்த ஆழ் மனதில் இருக்கிற துக்கத்தையும் மாற்றக்கூடிய ஒரு வல்லமை உன்னை என்னை படைத்த தேவனிடத்திலே உண்டு. ஒருவேளை தேவ மக்களை, உங்க வாழ்வை இயேசுகிட்ட கொடுங்க. ஆண்டவரே, நான் இவ்வளவு துக்கத்தில், இவ்வளவு வேதனையில, என் பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, என்னுடைய சரீர வியாதியை குறித்து, எனக்கு வர வேண்டிய நன்மை குறித்து நான் துக்கப்பட்டு கொடுக்கிறேன். துக்கம் அது ஒரு எந்த மனிதன் ஒடுக்கமா, கவலை ஒடுக்கம் போட்டிருக்குது. எவ்வளவு கவலையோடு துக்கத்தோடு திரிகிறீர்களோ அது உங்களை ஒடுக்க ஆரம்பிக்கும். கர்த்தருடைய மக்களே, வசனம் தெளிவாக சொல்லும், துக்க நாட்கள் முடிந்து துக்கத்தை ஒரு முடிவுக்கு தேவன் கொண்டு வருவார். கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தையும் கவலையும் வைத்து விடுங்கள். உங்கள் துக்கம் நிரந்தரமாய் மாறும். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you. God bless you.